வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிரும் kattuyanam அரிசியும் வச்சு ஒரு அருமையான கஞ்சி. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். எப்பயும் இட்லி தோசை சாப்பிடாம காலையில் ஒரு நேரம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உடம்புல உள்ள சூட்டையும் நல்லா குறைக்கும். ஸோ அருமையான கஞ்சி இது. ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. மெஷரிங் எல்லாமே அதே கப்பில் அளந்துக்கோங்க. ஸோ இந்த கப்பில் பார்த்திங்கன்னா பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் நல்ல வாசனை வருது. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு
kattiyanam அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
லேசாக வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. லேசாக வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து தனியாக ஒரு பா பாத்திரத்துலேயும் பச்சை பயிர் வந்து தனியாக ஒரு பாத்திரத்துலையும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு தண்ணியை இருத்துட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைக்கணும். அதனால் தனித்தனியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டேன். இப்போ வந்து ஒரு ஜல்லடையில் போட்டு வடிய விட்டுக்கலாம் தண்ணியை. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும், நல்லா வடியட்டும். நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கையில் சா இந்த அரிசி வந்து வேகிறதுக்கு டைம் ஆகும். அப்போ பச்சை பயிர் வந்து நல்லா வெந்துடும், குழஞ்சி போகும். இது வந்து வேகாது, வித விதையாக இருக்கும். அதனால நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டோம்னா வெந்துடும். அதுக்காக தான் இப்போ இது வந்து நல்லா வடியட்டும். இப்போ வறுத்த பச்சை பயிரையும் ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இதையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு ரவை மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லை, ரொம்பவும் கொர கொரன்னு இல்லை. இப்போ தனியாக இருக்கட்டும். குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த kattiyanam அரிசியை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பயிர் வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை பயிரையும் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரையும் ஒன்று ரெண்டாக உடைக்கிறதுனாலும் உடச்சிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இதில் வந்து எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆறு கப் அளவுக்கு தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ மூடியிலெல்லாம் இந்த மாதிரிலாம் ஒட்டிகிட்டு இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி நம்ம அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றிருக்கோம், அதனால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னும் உப்பு சேர்க்கலை, அதனால் ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கரைஞ்சதும் பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடுங்க, கொதிக்க விட வேணாம். கேஸ் அமர்த்திட்டேன். இப்போ இது வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான பச்சை பயிறு kattiyanam arisi kanji ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. உடம்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும், அதே சமயம் நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும். காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. இதோட ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இது ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா கெட்டி போட்டுரும். ஸோ இதை விட உங்களுக்கு கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணி வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து குடிக்கிற பதத்துக்கு இருக்கும். ஆறும்போது கரெக்டாக வந்துடும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.